தமிழகத்தில் ஒவ்வொரு மனிதனும் நான் யார், நம் சமுதாயம் என்ன, நம் வரலாறு என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த சமுதாயமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த ஊராக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு இனக்குழுவுக்கும் ஒரு வரலாறு உண்டு. இந்த இந்திய தேசத்தில் சொல்லப்படுகின்ற இந்த தேசத்தில் 450க்கும் மேற்பட்ட இனக்குழுக்கள் சேர்ந்ததுதான் இந்தியா. முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. அப்படியே ஒருத்தனே அப்படியே ஒரு நாடு ஒரு தேசம் கிடையாது. 450க்கும் மேற்பட்ட இனக்குழுக்கள் சேர்ந்ததுதான் அந்த இந்தியா. அதுல அந்த 450 இனக்குழுல மிக பெரும்பான்மையான இனக்குழு இந்த முத்தரையர் இனக்குழு. நீங்க வரலாறு நம்ம தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறோம், படிச்சிருக்கோம். தமிழ் தேசியம் பேசுகிறவர்களாக இருக்கட்டும், இல்ல திராவிடம் பேசுகிறவர்களாக இருக்கட்டும், இல்ல தேசியம் பேசுகிறவர்களாக இருக்கட்டும், இந்த சேரர் சோழர் பாண்டியருங்குவான், இல்லைன்னா பல்லருங்குவான். பல்லவர் மன்னர்கள் காஞ்சிபுரம் சென்னை வரைக்கும் ஆண்டவங்க. இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவர்களுக்கும் திராவிடம் பேசுகிறவர்களுக்கும் இந்த வரலாற்றை தமிழகத்தில் சொல்கிறோம், தமிழக வரலாறை சொல்கிறோம் என்ற சொல்கின்ற இந்த அயோக்கியர்களுக்கு நாங்கள் கேட்கிறோம், இந்த சேர சோழ பாண்டியர்களுக்கு முன்பாக இந்த தமிழகத்தை முத்தரையர் நாடு என்று நாடு கட்டி 300 ஆண்டுகள் வாழ்ந்தானே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரை இந்த வரலாற்று சொல்கின்ற அயோக்கியர்களுக்கு தெரியாதா? தமிழகத்திலே கரூர், திருச்சி, பெரம்பலூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் என்று பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தானே, ஆட்சி செய்து கொண்டிருந்தானே என் பேரரசன் பெரும்பாட்டன். எந்த அயோக்கிய பயனும் தமிழ் தேசியம் பேசுகிறவனாகட்டும், திராவிடம் பேசுகிறவனாகட்டும், வரலாற்றை நொற்றேன்னு சொல்லிட்டு வராம பாருங்க. இந்த டிவியில டிபோட்ல உட்கார்ந்து இருக்கானே சமூக ஆர்வலருங்கிறான், பத்திரிகையாளருங்கிறான், மூத்த பத்திரிகையாளருங்கிறான், அரசியல் நிபுணருங்கிறான். அந்த அயோக்கிய பயலுக்கு எவனுக்கும் தெரியுமா? தெரியும், எல்லாத்துக்கும், எல்லாத்துக்கும் தெரியும். தமிழகத்தில் பேரினம் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை பறந்து விரிந்து வாழ்கின்ற சமுதாயம். எந்த சோழருக்கு பின்னாடியும் முத்துராஜாவும் கோனாரும் நாடாரும் செட்டியாரும் கிடையாதுடா.
எந்த பாண்டிய மன்னனுக்கு பின்னாடி கோனாறு, செட்டியார், முதலியார் கிடையாது. எந்த பல்லவர் மன்னனுக்கு முன்னாடி வன்னியரு, சக்கிலியரு எதுவும் கிடையாது. பேரரசர் பெரும்பிடுகு மாறன் சோழன் மன்னன் பரமேஸ்வரனுக்கு பின்னாடி தான் முத்தரையன் இருக்கிறான். 1400 வருஷத்துக்கு முன்னாடி 2024 வரைக்கும் ஒரு முத்தரையர் பேரினம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறா. ஒருத்தர் பின்னாடி முத்தரையர் என்ற சமுதாயம் பெயர் தாங்கி இருக்கிறா. அந்த முத்தரையர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் வரலாறு. வரலாறு. அந்த வரலாறை தெரிந்தால், நீங்கள் தெரிந்தால் ஓட்டு நீங்க போட மாட்டீங்க. இந்த அயோக்கிய பயல்களுக்கு ஓட்டு போட மாட்டோம். தான் யாரு என்று தெரிந்தால், அதற்கு தெரியாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? எந்த பாட புத்தகத்திலையும் சொல்லக்கூடாது. எம்ஜிஆரை பத்தி, ஜெயலலிதாவை பத்தி, எவன் எத்தனை பொண்டாட்டிய வச்சா, எவன் எத்தனை வீட்டுக்கு போனா, அதை பத்தி தான் எழுதி வைப்பான் பாடத்துல. ஊரு புள்ள அவன் ஆட்சியில ஜெயலலிதா தலைவா, ஜெயலலிதா செத்து போச்சுன்னு சொல்லிட்டு ஊரு புள்ள ஜெயலலிதா சிலையா திறந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா யார் சிலையை திறந்துகிட்டு இருக்காங்க? தமிழ்நாடு ஃபுல்லா அவர் சிலையை திறந்துகிட்டு இருக்காங்க. எது எதுக்கு பேர் வைக்கணும் விவசாய கட்டது இல்லாம கண்டதுக்கு எதை திறந்தாலும் பஸ் ஸ்டாண்டா, ஜல்லிக்கட்டா, பார்க்கா, எதுக்கு எல்லாத்துக்கும் அவரோட பேரு. ஏன் வரலாற்றை மறைக்க வேண்டும்? நீ யாரு என்பதை தெரிந்து கொண்டால் இந்த அயோக்கியர்களுக்கு இந்த அரசியல்ல சிறுபான்மையா இருந்து ஆட்சி செய்யலாம் பாரு நம்மள. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டுல போன பீரியடு தான் தப்பி தவறி ஒருத்தர் வந்துட்டாரு, அண்ணன் எடப்பாடி அண்ணன். ஒரு பகுதியில் மட்டும்தான் அவங்க பெரும்பான்மை, நம்மளை போல் தமிழகம் முழுவதும் இல்லை. இதுவரைக்கும் தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்ற தலைவர்கள் மிக மிக சிறுபான்மை. அப்ப பெரும்பான்மை விழித்து கொண்டால் சிறுபான்மைக்கு அங்க வேலை இல்லை. அப்ப உன் வரலாற மூடி மறைக்க வேண்டும்.